நல்லா கவனிங்க, சரீரத்தில் எவ்வளவோ பலவீனங்கள் உண்டு. செயல்படுவது இந்த வலதுகரம் மாத்திரம்தான். அப்ப ஆண்டவரை பார்த்து, வலதுகரம் மாத்திரம்தான் செயல்படுது, இந்த சூழ்நிலையிலேயும் உமக்காக எத்தனையோ பிரயாணங்கள், எத்தனையோ ஊழியங்கள் இதெல்லாம் செய்கிறனே, நீர் எனக்கு இந்த ஆப்ரேஷன் வராம சுகம் கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு என் எண்ணத்தில் கூட அவரை கேள்வி கேட்கல. ஒரு அல்லேலூயா வருமா? அல்லேலூயா. அந்த ஓய்வு நாளில் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற அந்த நேரத்தில் தான் என்ன பாட்டு ஆண்டவர் கொடுத்தாருன்னா, ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் துதித்திடும்.